மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு, அடியே பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவரே நெஞ்சி குள்ளண்டி வாரியா. தும்ப பூவு மல்லு வெட்டி தொடதெரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேரமாச்சு. தும்ப பூவு மல்லு வெட்டி தொடதெரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேரமாச்சு. ஏறா புத்திக்குள்ள சுத்துறது இருக்கு, உன் இடுப்பு கசப்பத்துல சூற்றமை இருக்கு, நீ நெளிஞ்சி போகையில நெஞ்சில சுளுக்கு, வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ள ஒட்டிக்க மாமா, என் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா, உன் கண்ணு ரெண்டு லவா பழம் காய்ச்சிருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத, அட உள்ள இருக்க போகையில புள்ள வரங்க வந்த தள்ளி நிக்காத மனச கிள்ளி வைக்காத. அடியே பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா புள்ள. ஓர சாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓடாத நீக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, மெல்ல லாவகமாவும் முதக தேய்க்கணும் எதமா, மாமா பமுறிய பொழுதுக்கு மேல நீ கம்மங்காட்டு மூளையில கல்லணை போல, நான் ஒத்தையில தான் வருவேன் உன் நினைப்பால, அட மஞ்ச காட்டு ஓரத்துல மத்தியான நேரத்துல காத்திருக்கட்டா தினமும் காத்திருக்கட்டா, அடி வெள்ளச்சோள சோறு வச்சு கார பூவை அரைச்சி ஊட்டி விடட்டா உனக்கு ஊட்டி விடட்டா. எவுள்ள பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா. தும்ப பூவு மல்லு வெட்டி தொடதெரிய ஏத்தி கட்டி பம்பு பண்ண வாரவரே வழி வீடுங்க நேரமாச்சு.
<coughs>